இதயம் வெடிக்கிறதே, ஒரு கனத்த இதயத்துடன் ஒரு பதிவை பதிவிட்டிருக்காரு மருத்துவர் ஐயா அவர்கள். அது என்ன என்பது குறித்து இந்த காணொலியில விரிவாக பார்க்கலாம் வாங்க. தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் வன்னி தமிழன் மணி. நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நாம் பதிவிடும் காணொலி அனைத்தும் உங்களை வந்து சேரும். அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த கூலி தொழிலாளி ராஜு, அவரது மனைவி, அவரது ஆறு வயது பெண் வின்ஸ்லின் என்ற மூணு பேரும் திருப்பூர்ல வேலை பார்த்துட்டு வந்திருக்காங்க. திருப்பூர்ல பல்லடம் அருகே தங்கியிருந்து அங்க ஒரு நூல் கம்பெனியில வேலை பார்த்துட்டு வந்திருக்காங்க. அந்த கூலி தொழிலாளி ராஜு முகநூல்ல ஏதோ பார்த்துட்டு இருந்திருக்காரு. அப்போ ஒரு லிங்க் ஒன்று வந்திருக்கு, கடன் உதவி வேணுமா, இந்த லிங்கை கிளிக் செய்யுங்க அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஸோ இவருக்கும் கடன் தேவைப்படுறதுனாலும் பண தேவை அதிகமாக இருக்கிறதுனால அந்த லிங்கை கிளிக் பண்ணி அதுலேருந்து ஒரு செயலியை பதிவிறக்கம் பண்ணியிருக்கார், ஒரு அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணியிருக்கார். அவர் பதிவிறக்கம் பண்ண கொஞ்ச நேரத்தில் அவருக்கு அழைப்பு வந்திருக்கு. அந்த அழைப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது மாதிரி உங்களுக்கு ரெண்டு லட்சம் வரைக்கும் எங்களால் கடன் கொடுக்க முடியும், அதுக்கு இந்த இந்த டாக்குமெண்ட்ஸ், ஒரு சில டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும், அது மட்டும் இல்லாமல் நாங்கள் கொடுக்குற அமௌண்ட்டுக்கு பொறுத்து நீங்கள் கொஞ்சம் முன்பணம் செலுத்துகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. இவரும் பண தேவை ரொம்ப அதிகம். அசாமில் இருக்கிறவங்களுக்குலாம் பத்தாயிரமே இருபதாயிரமே பெரிய பணமாக தெரியும். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு அங்கே வறுமை, இங்கே வந்து பத்தாயிரம் ஐயாயிரம் ரூபா சம்பளத்துக்கு கூட இங்கே வேலை பார்க்குறாங்க. ஸோ அந்த பண தேவைக்காக அவருக்கு கடன் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி அவருங்க கேட்ட டாக்குமெண்ட்ஸ்லாம் அனுப்பிட்டு, அது மட்டும் இல்லாமல் அவரோட உறவினர்கள் நண்பர்கள் இடத்துலலாம் கலெக்ட் பண்ணி ஒரு காசு ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் முன்பணமாக கட்டியிருக்காரு. சரி, ஏதாவது பணம் வந்துருமே, அந்த பணத்தை திருப்பி தானே கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நாற்பதாயிரம் ரூபாய் பணத்தை முன்பணமாக கடன் வாங்கி கட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த அப்ளிகேஷனில் உள்ளவங்க யாரையுமே தொடர்பு கொள்ள முடியல, அவங்கள்ட்ட பணமும் வரலை. ஆனால் இங்கே அவங்க சொந்தக்காரவங்க அவங்க நண்பர்கள்லாம் பணத்தை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவர் உடனே கடன் வந்த உடனே திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால எல்லாரும் கொடுத்துருக்காங்க. ஸோ அவருக்கு சொந்தக்காரங்க அவங்க நண்பர்கள்லாம் யார்கிட்ட வாங்கியிருப்பாரு, அவங்க ஊரில் உள்ளவங்கள்ட்ட தான் வாங்கியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பத்தாயிரம் இருபதாயிரம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துருந்தா கூட அவங்களுக்கு பெரிய காசாக தான் அது தெரியும். ஸோ அவங்க கேட்க ஆரம்பித்தோன்னே இவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஸோ இவர் மனம் உடஞ்ச இவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எலி மருந்து சாப்பிட்டார். இவர் மட்டும் இல்லாமல் அவரோட மனைவி, அவரோட பெண் குழந்தை, ஆறு வயது பெண் குழந்தை, அவங்களுக்கும் அந்த எலி மருந்தை கொடுத்து மூணு பேருக்கும் கொடுத்துட்டு அந்த திருப்பூர் பஸ் ஸ்டாண்டில் வந்து நின்றுருக்காங்க. இப்போ அந்த பஸ் ஸ்டாண்டில் நிற்கும் போது அந்த ஆறு வயசு சின்ன பொண்ணு மட்டும் வாந்தி எடுத்திருக்கு. ஏன்னா சின்ன குழந்தை இல்லையா, அதுக்கு சீக்கிரமாக அஃபெக்ட் ஆகுறது. உடனே அந்த பொண்ணு வாந்தி எடுத்தோடனே அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் பார்த்துட்டு என்னாச்சு ஏதாச்சுன்னு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணி அதை வர வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சிருக்காங்க மூணு பேரையுமே. அங்கே பல்லடம் அரசு மருத்துவமனைக்கு தான் அமைச்சிருக்காங்க. ஆனால் அங்கே அவங்க வந்து பார்க்க முடியாது, கண்டிஷன் சீரியஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் திருப்பூர் பெரிய ஆஸ்பத்திரிக்கு, அதாவது நீங்கள் வந்து திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லி மேல் சிகிச்சைக்காக அங்கே அனுப்பி வச்சாங்க. அந்த தீவிர சிகிச்சை பிரிவிலேயே அந்த பெண் குழந்தை இறந்து போயிடுறாங்க. அந்த ஒன்றும் தெரியாத பிஞ்சி இளங் பிஞ்சி இறந்து போயிருச்சுங்க.
அது மட்டும் இல்லாமல் அந்த பெண் குழந்தையோட பெற்றோரான ராஜுவும் விஜயும் இன்னும் தீவிர சிகிச்சை பிரிவில் தான் இருக்காங்க. அவங்களும் பிழைப்பாங்களா என்னங்கிறது யாருக்கும் தெரியல. ஸோ இந்த நிகழ்வு வந்து மருத்துவர் ஐயாவை ரொம்பவே பாதிச்சிருக்கு. ஒரு கனத்த இதயத்தோட இதயம் வெடிக்கிறதுன்னு போட்டு ஒரு பதிவை போட்டிருக்காரு அவரோட முகநூல் பக்கத்தில். இதை கேட்கும்போது நமக்கும் நெஞ்சம் வலிக்கத்தான் செய்யுது. என்ன பண்றது? இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எந்த ஒரு லிங்கோ எந்த ஒரு புது செயலியவோ இறக்கி அது வழியாக பணம் கடன் பெறுறது நல்லதுக்கு இல்லை. அது மட்டும் இல்லாமல் முன்பணமாக ஒருத்தன் கேட்குறான் அப்படின்னாலே அது வந்து ஏதோ ஏமாற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆன்லைனில் நிறைய அப்ளிகேஷனில் லோன்லாம் அப்ளை பண்ணுறாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் கூட பண்ணியிருக்காங்க, நானும் பார்த்துருக்கேன், நான் கூட ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் இது வரைக்கும் ஒன்றும் வாங்கலை. ஆனால் இதே மாதிரி ஃபேக்காகவும் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ தயவு செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து தெரிஞ்சவங்கள்ட்ட, அதாவது தெரிந்த பேங்க்லேயோ வங்கியிலையோ கடன் பெறுங்க. இந்த மாதிரி செயலிகளை பயன்படுத்துறதை தவிருங்க. இது போன்ற பிரச்சனைகள் எப்போலாம் முடிவுக்கு வருதோ, எப்போ இது போன்ற நிலை மாறி எல்லாருக்குமே ஒரு சமமான வாழ்க்கை கிடைக்குதோ அப்பதான் இந்த இந்தியா விடுதலை அடைஞ்சதா அர்த்தம் அப்படின்னு சொல்லி மருத்துவர் ஐயா அவர்கள் பதிவிட்டிருக்காங்க. இந்த பதிவு நான் அனைவருக்கும் போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால இந்த வீடியோவை மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. நீங்க பண்ற லைக்கு அந்த வீடியோ அடுத்தவங்களுக்கு போறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். உங்க கருத்துக்களையும் நீங்க கமெண்ட்ல பதிவிடுங்க. இந்த வீடியோ வேற யாரும் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.